Rama Rama Jaya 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 Rama Rama Jaya.
Sairam. ராமகதாரசவாகினியில் பல்வேறு கதாபாத்திரங்கள் நம்முடைய மனதை கவர்வதாக அமைந்திருக்கின்றன. சுவாமி விளக்கி இருக்கக்கூடிய முறை அப்படிப்பட்டதாக இருக்கிறது. ராமாயணத்தினுடைய ராமகதா ரசவாகினுடைய ராம அவதாரத்தினுடைய அடிப்படை நோக்கம் இரண்டு தான். பற்றற்ற நிலைமையினுடைய மேன்மை, ஒவ்வொரு ஜீவனிலும் மறைந்திருக்கும் தெய்வத்தன்மையை உணர்தல், இதுதான் அதனுடைய குறிக்கோள். அப்படி பார்க்கின்ற பொழுது ஜடாயு என்கிற கதாபாத்திரம் நமக்கு மிக அருகாமையில் வந்து விடுகிறது. ராமாயணம் வருகின்ற பொழுது நான்கு கதாபாத்திரங்கள் மிக முக்கியமானவையாக கருதப்படுகின்றன. வானரங்களாக அரசனாக இருக்கக்கூடிய அனுமன், அவனுடைய இனம், ஜாம்பவான் என்கின்ற கரடி, கருடனாக வரக்கூடிய ஜடாயு, சேது சமுத்திரத்தில் பாலம் கட்டுகின்ற பொழுது பணி செய்கின்ற அணில். இந்த நான்கையும் ராமர் ஸ்வீகரிக்கிறார். அப்ப மானுடத்திற்கு கீழே இருக்கக்கூடிய பறவை இனமாக இருந்தாலும் சரி, மிருக இனமாக இருந்தாலும் சரி, அவைகளையும் தன்னகப்படுத்தி கொள்ளக்கூடிய மாபெரும் அவதார புருஷராக ராமர் இருக்கிறார். இந்த கதாபாத்திரங்களுடைய கூறுகளை, உடற்கூறுகளை பரிணாம வளர்ச்சியில் எடுத்து பார்க்கின்ற பொழுது அவைகளினுடைய உயர்வு நமக்கு தெரியும். ஜடாயுவனுடைய பாத்திரத்தை எடுத்துக்கொள்வோம். ராமரை சந்திக்கிறார், சீதையை காப்பாற்ற முற்படுகிறார், இவையெல்லாம் நமக்கு தெரிந்திருப்பவை. ஆனால் தசரதனுடைய நண்பனாக அவர் இருந்திருக்கிறார். அவருடைய இறுதி மூச்சின் பொழுது தசரதனை பற்றியும் பேசுகிறார். தசரதன் எந்த இடங்களுக்கெல்லாம் போருக்கு செல்கிறாரோ அவருக்கு முன்னால் தலைமீது பறந்து செல்லுகின்ற ஒரு காப்பாளனாக இருந்திருக்கிறார். அதான் நட்பு. அப்ப தந்தை வழியாக ஒரு நட்பு கிடைத்திருக்கிறது என்பதை ராமர் பேசுகிறார் பல இடங்களில்.
ஜடாயு இவர்களுக்கு ஒரு இடத்தை உருவாக்கி தந்துவிட்டு இன்னொரு இடத்தில் வசிக்கிறார். ராவணன் கவர்ந்து செல்லுகின்ற பொழுது சீதையின் அபல குரல் கேட்கிறது. அதை கேட்டு எதிரே வந்து நிற்கிறார் ஜடாயு. ராவணனுக்கு ஹிதோபதேசம் செய்கிறார். இந்த காரியத்தை விட்டுவிடு, ராமனுடைய கோபத்திற்கு ஆளாகாதே, அவதார புருஷனாக இங்கே வந்திருக்கிறார், இது நீ செய்கின்ற காரியம் சரியல்ல என்று சொல்கிறார். ராவணனுக்கு தொடர்ந்து பலர் உபதேசம் செய்கிறார்கள். எல்லாருடைய உபதேசத்தையும் அவர் நிராகரிக்கிறார். ஆரம்பத்திலே நடுநிலையோடு சிவபக்தனாக இருந்திருக்கக்கூடிய ராவணன் பின்னால் மனம் மாறி பேசுகிறான். கைகேயினுடைய கதாபாத்திரமும் திடீரென்று மந்தரையின் மூலமாக மாறுகிறது. ராவணனும் அப்படிப்பட்டவனாக இருக்கிறான். அவன் மாறி இந்த காரியத்தில் ஈடுபடுகின்ற பொழுது ஜடாயுனுடைய அறிவுரைகளெல்லாம் அவன் ஏற்கவில்லை. போர் நடக்கிறது, எதிர்த்து போர் புரிகிறார். ராவணனுடைய தேகமெங்கும் தன்னுடைய அலகால் குத்தி ரணகளப்படுத்துகிறார். ஆனாலும் சக்கரவாளை உருவி ஜடாயுவனுடைய இரண்டு இறக்கைகளையும் நறுக்கி விடுகிறார். இந்த போர் காட்சியை சுவாமி சொல்லி இருக்கக்கூடிய விதமே வித்தியாசமாக இருக்கிறது. புஷ்பக விமானத்தில் எடுத்துச் செல்வதாகவும் அதனுடைய மேல் பகுதியில் நின்று ஜடாயு அவரோடு போர் புரிவதாகவும் தான் அமைந்திருக்கிறது. ஆனால் சுவாமி சொல்வதோ மிகவும் வித்தியாசமான ஒன்றாக இருக்கிறது. தேரிலே சீதையை கவர்ந்து செல்கிறான். ஜடாயு அவருக்கு எதிரே வந்து நின்று வழியை மறித்து நிற்கின்ற பொழுது தேரை நிறுத்திவிட்டு தேரிலிருந்து சீதையை இறக்கி ஒரு மரத்தடியில் அமர வைத்துவிட்டு போர் புரிந்துவிட்டு போரிலே ஜடாயுவை வீழ்த்திய பின் தன்னுடைய வழியில் செல்கிறான். கீழே விழுந்திருக்கக்கூடிய ஜடாயு தன்னுடைய இறுதி காலத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார். இறுதி மூச்சை விடுகின்ற நேரம். சீதையை தேடி ராமரும் லக்ஷ்மணரும் அந்த பகுதிக்கு வருகிறார்கள். வந்த உடனேயே இந்த இடத்தில் ஏதோ ஒரு ரணகளம் நடந்திருக்கிறது என்பதை புரிந்து கொள்கிறார்கள். மரங்களிலே இலைகளெல்லாம் நசுங்கி இருக்கின்றன, கிளைகள் ஒடிக்கப்பட்டிருக்கின்றன, ஆங்காங்கே இரத்த துளிகள் இருக்கின்றன. தூரத்தில் ஜடாயு விழுந்த நிலையில் இருக்கிறார். ராமர் அவரிடம் சென்று என்ன ஆயிற்று என்று கேட்கிறார். ஜடாயு எல்லா விஷயங்களையும் விளக்குகிறார். ராமர் தன்னுடைய மடியிலே ஜடாயுவினுடைய தலையை வைத்து கொண்டு கோதி விடுகிறார்.
இந்த காட்சியிலே ஜடாயுவுக்கும் ராமருக்கும் நடந்திருக்கக்கூடிய உரையாடல், அந்த பாத்திரமானது எவ்வளவு உயர்வு என்று நமக்கு தெரிகிறது. ராம அவதாரம் என்பது எந்த உயிரினத்தையும் மேல் கீழ் என்று பார்க்கவே இல்லை. அதனால்தான் அணிலுக்கு முதுகிலே வருடி விடுகிறது. ஜாம்பவானுடைய எண்ண ஓட்டத்தின் மூலமாக ஆஞ்சநேயருக்கு உத்தரவு கிடைக்கிறது. இவையெல்லாம் நடப்பதற்கு காரணம் இவையெல்லாம் ஒரு பாத்திரமாக உள்ளே வந்திருப்பது, முக்கிய பாத்திரமாக. ஜடாயு முதலே சொல்கிறார், எவ்வளவோ இதோபதேசம் செய்தேன், என்னுடைய முதுமையின் காரணமாக முழுமையாக என்னால் போராட முடியாமல் போய்விட்டது, ஆதலால் இப்படி செய்து விட்டேனே, காப்பாற்ற முடியாமல் போய்விட்டதே என்று வருந்துகிறார். அதற்கு காரணம், போரை தொடங்குவதற்கு முன்பு சீதையிடம் அவர் சொல்வது, தாயே நீங்கள் கவலைப்படாதீர்கள், ராவணனை வீழ்த்தி உங்களை மீட்டெடுத்து ராமரிடம் ஒப்புவிப்பேன் என்று சத்தியம் செய்கிறார். அந்த சத்தியத்தை காப்பாற்ற முடியாமல் போய்விடுகிறது, அதற்காக வருந்துகிறார். அந்த கதாபாத்திரத்தினுடைய பலம், தன்னுடைய உயிர் போனாலும் பரவாயில்லை, சீதையை காப்பாற்ற வேண்டும் என்கின்ற எண்ணம். ஆனால் கதையினுடைய போக்கு சீதை லங்கைக்கு சென்றால்தான் ராவணனுடைய சம்ஹாரம் நடக்கும். அதற்காகத்தானே இவையெல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றன. இந்த நாடகத்தை ராமர் நடத்தி கொண்டிருக்கிறார், அவருக்கு தெரியாமலாயா செய்து கொண்டிருக்கிறார். ஆனால் இந்த கதாபாத்திரத்தினுடைய பலம் எங்கே இருக்கிறது? உன்னுடைய தந்தையின் நண்பனாகவும் உன் மீது பரிவு கொண்டவனாகவும் உன்னை சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு பெற்றவனாகவும் நான் இருக்கிறேன். இது எனக்கு ஒரு மனமகிழ்ச்சியை தந்தது. ஆனால் காப்பாற்ற முடியவில்லை என்கின்ற மன வருத்தம் இருக்கிறது என்று சொல்லிவிட்டு ஒரு முக்கிய வரியை பேசுகிறார். இந்த இடத்துல தான் அந்த கதாபாத்திரத்தினுடைய கொஞ்சம் தன்னை பற்றி சொல்லக்கூடிய ஒரு எண்ணமும் வருகிறது. உன் தந்தையை விட நான் கொடுத்து வைத்தவன் அப்படின்னு ராமர்கிட்ட சொல்றார். உன் தந்தையை விட நான் கொடுத்து, ராமர் என்ன விஷயம் என்று கேட்கிறார். உன் தந்தை மரணம் எய்திய பொழுது நீ அருகிலே இல்லை. என் உயிர் பிரிகிற போது நான் உன் மடியிலே இருக்கிறேன். தாகத்திற்காக கடைசி வாய் நீரை நீ தசரதனுக்கு கொடுக்க முடியவில்லை, எனக்கு அதை கொடுக்கின்ற கொடுப்பினை எனக்கு இருக்கிறது. எப்பேற்பட்ட ஒரு எண்ணம்! உயிர் போகக்கூடிய ஒரு நிலையிலும் கூட ராமரனுடைய உயர்வான ஒரு அவதாரத்தினுடைய நோக்கத்தையும் அதனுடைய ஸ்பரிசத்தையும் புரிந்து கொண்டிருக்கக்கூடிய ஜடாயு பறவை இனத்தவர் என்று நாம் ஒதுக்கி வைத்து விட முடியுமா? அது வானுயர பறக்கக்கூடிய ஒன்றுதான், பறவை இனம் என்று நாம் நினைத்து விட முடியுமா? காரணம், உன்னுடைய மரணத் தருவாயில் உன்னுடைய கரங்களினால் நீரை அருந்திவிட்டு நான் போகிறேன். அது மட்டுமல்ல, குகன் வருகின்ற பொழுது நின்னோடு ஐவரானோம் என்ற வாசகம் சொற்றொடர் நமக்கு தெரியும். நான் சேர்த்துக்கிறார், குகனை சேர்த்துக்கிறார். நின்னோடு ஐவரானோம், நாங்கள் 4 பேர், ஒன்னையும் சேர்த்து 5 பேருன்றார். மீனும் தேனும் கொண்டு வந்து கொடுக்கிறார். குகனுக்கு அவன் கையில் என்ன இருக்க முடியும்? கங்கை ஆற்றின் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆற்றில் கிடைக்கக்கூடிய மீனும் காட்டிலே கிடைக்கக்கூடிய தேனையும் கொண்டு வந்து கொடுக்குறோம். வழக்கமாக இதையெல்லாம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய சத்திரிய வம்சத்தில் இருந்தாலும் ராமர் அதையெல்லாம் வாங்கி கொண்டு விட்டு உண்டவர் போல் ஆனோம்னு சொல்றார். நான் அன்போடு கொண்டு வந்து கொடுத்துட்டான். இப்போ இருக்கக்கூடிய மரவுரி தரித்திருக்கக்கூடிய ராமர் அதை உண்ண முடியாது. ஆனால் அன்போடு கொண்டு வந்து கொடுத்துருக்கிறது எப்படி நிராகரிப்பது? அதனால் உண்டவர் போல் ஆனோங்கிறார். நாங்கள் 2 பேரும் சாப்பிட்டதான்னு நினச்சிக்கோங்கிற. இதையெல்லாம் விட மிக உயர்வு, ஜடாயுவுக்கு ஈமக்கடன் செய்கிறார். தந்தைக்கு செய்ய முடியாத ஒன்றை தந்தையினுடைய நண்பருக்கு செய்து பறவை இனத்திற்கு அருள் பாலித்திருக்கிறார். சென்னைக்கு அருகிலே இருக்கக்கூடிய திருப்புட்குழி என்னும் இடம் ஜடாயுவினுடைய மோட்சத்தினுடைய நினைவாக உருவாக்கப்பட்ட இடம். ஜடாயு மோட்சம் என்பது நிகழ்ந்திருப்பது இந்தியாவினுடைய பாரதத்தினுடைய மைய பகுதியிலே, நாசிக் பக்கத்தில். ஆனால் நாம் அங்கே ஸ்வீகரித்து ஏற்றிருப்பது இந்த இடத்தில் ஜடாயுக்குண்டான ஒரு ஞாபகம் என்று வைத்திருக்கிறோம். ஆதலால் ஜடாயுவுக்கு ஈமக்கடன் செய்த காரணத்தினால் மூத்த மகன் என்கின்ற உயர்வான ஒரு பதவியை அவருக்கு தந்திருக்கிறார். அதனால் அவதார நோக்கம் என்பது இங்கே எந்த விதமான உயர்வு தாழ்வையும் பார்க்காமல் அவரிடம் இருக்கக்கூடிய பக்தியும் தங்களை அவர்கள் சரணாகதி அடைவதையும் மட்டுமே பார்க்கிறார்.
இதுதான் சுவாமி பல இடங்களில் தன்னுடைய உரையில் குறிப்பிடுகிறார். பக்தி என்பது ஆழமானதாக இருக்க வேண்டும். பக்திக்கு வேற எந்த புறவாசல்களுமே கிடையாது. அது இறைவனை இறைவனுக்காக நேசிப்பது. இதுதான் பிரேமை என்பது. சுவாமி சொல்லி இருக்கக்கூடிய, அருளி இருக்கக்கூடிய மாபெரும் விஷயம் என்னவென்றால், முந்தைய யோகங்களையெல்லாம் விட்டு விடுவோம். யாக யோகங்கள், அதில் செய்யக்கூடிய உச்சாடனங்கள் அதெல்லாம் இருக்கு. ஆனால் இந்த இடத்தில், இந்த அவதாரத்தில் சுவாமி சொல்லி இருப்பது என்ன? சேவை என்பதுதான் இங்கே மிக முக்கியமானது. சேவையை செய்கின்ற பொழுது நாம் சேவை செய்கின்றோம் என்ற எண்ணமும் வரக்கூடாது, அதன் மூலமாக அகந்தையும் வந்துவிடக்கூடாது. ஏனென்றால் ஜடாயு போரிடுகின்ற பொழுது வெற்றி கிடைக்குமா தோல்வி இருக்குமா என்று நினைக்கவில்லை. ஆனால் ராமர் என்ன சொல்கிறார், சுவாமி என்ன சொல்கிறார்? பக்தி தான் இந்த யுகத்திற்கு மிக முக்கியமான ஒன்று. பக்தியினுடைய வடிவம் பிரேமை. இந்த வேத உச்சரிப்பு, சுவாமி ராமாயணத்தை பற்றி சொல்லுகின்ற பொழுது 4 வேதங்களினுடைய சாரமாகத்தான் 4 பிள்ளைகளையும் சொல்கிறார். ஆனால் சுவாமி ஒரு புதிய வேதத்தை நமக்கு தருகிறார். பக்தியினுடைய வடிவம் பிரேமை, பிரேமையினுடைய வெளிப்பாடு சேவைங்கிறார். பிரேமையினுடைய வெளிப்பாடு சேவைனா அது எவ்வளவு பெரிய ஆழமான கருத்து. வேத உச்சாடனம். சேவை செய்வது மட்டுமே இருக்க வேண்டும். ஜடாயுனுடைய கதாபாத்திரத்தினுடைய கடைசி நிமிடங்களை எடுத்து பாருங்கள். சேவையில் ஈடுபட்ட காரணத்தினால், பிரதி உபகாரம் இல்லாத தசரதன் மீது இருந்த அன்பினால், ராமரின் மீது இருந்த பிரேமையினால், தாயை காப்பாற்ற வேண்டும் என்கின்ற எண்ண ஓட்டத்தினால் தன்னை இழந்த பொழுது இறைவனாலேயே ஈமக்கிரியை செய்யப்பட்ட உயரிய நிலைக்கு செல்ல முடிந்தது. ஆதலால் பிரேமை என்பது சேவையின் மூலமாக, தன்னை அர்ப்பணிப்பதன் மூலமாக கிடைக்கிறது என்பதை இந்த கதாபாத்திரம் நமக்கு உணர்த்துகிறது. சாய்ராம்.